பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. அத்தனையும் சொன்னால் கொஞ்சம் சிரமம். அதனாலதான் நாங்க மணி அடிக்கிறோம். ஆனாலும் ஒரு நீண்ட உரையை ஆறு அறிஞர்களும் பேசிய சிறந்த உரைகளை கேட்ட உங்களுக்கு மீண்டும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் எனக்கு கொடுப்பீங்களா, இல்ல எப்படியே முடிச்சிடலாமா? ஏன்னா இவங்க எல்லாரும் கனமா பேசியிருந்தாங்க. பாரதி மேடம் அவர்கள் நிறைவாக நல்ல செய்திகள்லாம் சொன்னார். இப்போ இலங்கையில எதுவுமே இல்லையா, உறவுகளை அவங்க பேணவே இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த தம்பி ஒரு தொடங்கும் போது சொன்னார், ஒரு தாய் தன் உடல் எரிந்தாலும் பிள்ளைகளை காப்பாற்றுவது. அது மாதிரி கணவன் இறந்து போனால் மனைவி அவனோடு சேர்ந்து இறப்பது, அதுதானே அன்பு இல்லையா? வீட்டுக்காரர் இல்லைன்னொடனே அந்த காலத்துல அப்படியெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அது இலங்கையில நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு. இங்க ஒரு சில பாடல்களை உங்களுக்கு சொல்றேன். இது அனுமன் ஊரை எரிக்கிறார். ஊரை எரிக்கும் போது நிறைய பேர் இறந்து போறாங்க. இறந்து போகிறவர்களோடு இணைந்து அவங்க வீட்டம்மாவும் இறந்து போனாங்களாம். யார் மாதிரி? கோப்பெருஞ்சோழன் பாண்டி மாதேவி. அதுக்காக தெரியுங்களா சிலம்புல அவன் அரசன் விழுந்தான், உடனே பாண்டி மாதேவியும் இறந்து போனான். இத தமிழ்ல மூதானந்தம்னு சொல்லுவாங்களாம். கணவனோடு சேர்ந்து உயிர் துரத்தல். அதுக்கு இலங்கை பெண்கள் அக்ககுமாரன் அழிந்த போது இறந்திருக்கிறார்கள். அந்த சண்டையில நிறைய பேர் இறந்து போனாங்க. அப்போ இலங்கை பெண்கள் இறந்ததாக ஒரு பாடல் இருக்கிறது. தாயில் வெஞ்செரு நிலத்திடை ஒலந்தவர் தம்மேல் ஓவியம் புரைநலார் விழுதொறும் சிலர் உயிர்த்து ஏவு கண்களும் இமைத்தலராம். இது எல்லாம் ஆவி ஒன்று உடல் இரண்டு ஆயதால் போலாம். அதாவது விழுந்து கிடக்கிற கணவன் அவன் மேல இந்த பெண்கள் விழுகிறாங்க, பெருமூச்சு விடுறாங்க, திரும்பவும் கண்ணு விழிக்கல. என்ன காரணம்னா உயிர் ஒன்று உடல் இரண்டு ஆனதால் அவர்கள் அப்படியே மரணம் அடைந்தார்கள். எங்க? இலங்கையில. அப்படின்னா இலங்கையிலையும் கணவனை உயிரால் நினைத்து அவனுக்காக அந்த உறவை பேணி உயிர் விட்டவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? என்னங்க என்ன நானு வில்லுப்பாட்டா நடத்துறேன்?
அதே மாதிரி அனுமன் இலங்கையை எரித்த போதும் இதே காட்சி. நல் கடன் இது நம் உயிர் நாயகர் மற்கடம் தர மாண்டனர் வாழ்வு இலம் இல் கடந்து இனி ஏகலம் யாம் என வில் கடந்த நுதல் சிலர் வீடினார். மற்கடம்னா குரங்கு. ஒரு குரங்கு வந்து என் கணவரை காலி பண்ணிடுச்சு, இனிமேல் நான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன் அப்படின்னு அவனோடு இணை சேர்ந்து இறந்தவர்கள் உண்டு. அப்படின்னா உறவை பெரிதாக நினைத்து கணவன் தான் உயிர் அப்படின்னு நினைத்தவர்கள் இலங்கையில் இருக்கிறார்கள். வீடணனை பத்தி நிறைய சொன்னாங்க. வீடணன் வந்து அதுல ஒரு செய்தி, வீடணன் இந்திரஜித்துக்கு சித்தப்பா இல்லையா? மந்திர ஆலோசனை நடக்கும்போது இந்திரஜித்து ஏதோ வேகமா பேசுறான். பேசின உடனே வீடணன் போய் மறுக்கிறான், மறிக்கிறான். மறிக்கும் போது சொல்றான், பிள்ளைமை விளம்பினை பேதை நீ என்று ஒள்ளிய புதல்வனை உறப்பி அப்படின்னு கம்பன் எழுதுறான். உறப்பினா அதட்டின்னு அர்த்தம். ஏ நீ எல்லாம் பேசுற, யார? இந்திரஜித்த. யார் மகன்? ராவண மகன். மகாராஜா மகனை இன்னொருத்தன் தடுக்கிறான், திருத்துறான். என்ன உரிமையில அவன் செஞ்சிருப்பான்றீங்க? சித்தப்பன்ற உரிமையில. அப்படின்னா அங்க கூட சித்தப்பா என்கிற உறவை இந்திரஜித்து கேட்டுட்டு அமைதியாயிட்டான். அவன் எதிர்த்து பேசல, அமைதியாகிறான்னா சித்தப்பா என்கிற உறவை இந்திரஜித்தன் மந்திராலோசனையிலும் மதித்தான் என்பதை இலங்கையில் பார்க்கிறோம். என்னங்க அதெல்லாம் உண்மைதானங்க? இங்க யாரும் சித்தப்பாவே இல்லை போல. என்ன ஒரு நெருக்கடினா, எந்தை நீ யாயும் நீ எம்மும் நீ தவ வந்தனை தெய்வம் நீன்னு சொன்ன அதே வீடணன் வெளியேறி போன பிறகு என்ன சொல்றான்? களவு இயல் அரக்கன் பின்னே தோன்றிய கடமை தீர இளையவர் கவித்த மோலி என்னையும் கவித்தி. இது என்ன களவு இயல் அரக்கர் பின்னே தோன்றியவர்? ராவணன் அங்க போய் காட்டி கொடுக்கிறான். களவு இயல் அரக்கன் அவன் மோசமான ஆளுதான், அவன் பின்னாடி நான் சேர்ந்ததும் அந்த உறவே எனக்கு வேண்டாம், அது விட்டு போகணும்னா நீ என்ன செய்யணும்? அவனுக்கு சூட்டின இல்லை பரதனுக்கு, அதை எனக்கும் சூட்டு. அதை சூட்ட சொல்றதுல தப்பு இல்லை. ஆனா அந்த உறவு விட்டு போகணும்னு ஒருத்தன் போய் எதிரணியில சொல்றான்னா இலங்கையில ஏதோ இருக்குதா இல்லையா? என்னங்க யோசிப்போம்ன்றீங்களா? ஆனா அதே வீடணன் ராமன் ராவணனை பார்த்து ஒருவேளை இவன் போர்ல புறம் புறமுதுகிட்டு ஓடினவனா அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்றான், செவ்விய அல்லன செப்பலை செல்வ. யாரை பார்த்து சொல்ற? எங்க அண்ணன் என்ன கோழையா? நீ எனக்கு இப்ப பெரிய ஆளா இருக்கலாம், நான் வழிபடுகிற தெய்வமாக இருக்கலாம், சரணாகதி அடைந்தவனாக கூட இருக்கலாம், ஆனால் நீ எங்க அண்ணனை பத்தி சொல்லாத, தவறான செய்திகளை சொல்லாத. அவன் வந்து அனுமன் குத்துன குத்துல தந்தமெல்லாம் வெளியேறிடுச்சு. அப்படி குத்திருக்கான் அனுமன். வெளியேறினதுனால இருந்த விழுப்புண் தானே அது அப்படின்னு பேசுறான்னா உண்மையிலேயே ஏதோ ஒரு பாசம் அங்கே இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேல நான் நேர நெருக்கடியில சுருக்கமா சொல்றேன். அதே என்ன, மண்டோதரி அங்கிருந்து வர்றா, வந்து அது ஒரு கடல் மேல மின்னல் விழுந்த மாதிரி விழுகிறார். அவனும் அவளும் தனியாக பேசுகிற அந்த பேச்சை சொல்லி வேறே ஒரு பெருமூச்சு விட்டு அவனோடு உயிர் விடுகிறார்கள். இங்க இங்கே நம்ம அயோத்தியில அது மாதிரி எதுவும் இருக்குங்களா? தசரதன் இறந்த போது அறுபதனாயிரம் பேர் போனாங்கன்னு இருக்கு. உரிமை மகளிர் மூணு பேருக்கு நிறைய வேலை இருக்குங்க, அவங்கெல்லாம் போகல. நிறைய செய்திகள் இருக்கு. ஒரு விஷயம் இந்த பாரதி மேடம் கேட்டாங்க, வீடணன் கிளம்பி போயிட்டானே குடும்பத்தை ஏன் கூட்டு போகலன்னு ஒரு கேள்வி. கம்பன்ல இது இல்லை, ஆனா கீர்த்தி வாசர் வங்காள ராமாயணத்துல ஒரு செய்தி இருக்குன்னு நான் ராமமூர்த்தி ஐயா சொல்ல கேட்டேன். இது புதுசு, நானும் அதிகம் கேட்டதில்லை. கீர்த்திவாசர் வங்காள ராமாயணத்துல என்ன சொல்றாருன்னா, அங்க வீடணனுக்கு ஒரு பையன் இருக்கான். திரிஜடை மட்டும் இல்ல, வங்காள ராமாயணத்துல அவனுக்கு பேரு தரணி சென், அமர்த்தியா சென் மாதிரி தரணி சென். அவன் என்ன செய்யறான், சண்டை நடக்கும் போது போர்க்களத்துக்கு வர்றான். வந்தா ராமனோட தான் சண்டை போடுவேன்றான். எல்லாரும் கேட்கறாங்க, ஏன் இத்தனை பேர் இருக்காங்க, ஏன் ராமனோட போடுவேன்? இல்ல இல்ல, நான் ராமன் கூட தான் சண்டை போடுவேன். இப்போ வீடணன் நம்மால் தான் போட்டு கொடுப்பானே, யார் யாருன்னு, இவன் யாரு, இவன் என்ன செய்யணும்னு. வீடணன்ட்ட கேட்கிறான் ராமன், இவன் யாரு? இவன் ஒரு அரக்கன். ஆனா ஒண்ணு சொல்றேன், இவன் பிரம்மாஸ்திரத்தால் மட்டும்தான் மடிவான். இவனை கொல்லணும்னா நீ பிரம்மாஸ்திரத்தை ஏவணும்னு சொல்றது யாரு? வீடணன். தரணீசன் வீழ்ந்துடுறான். ஆனா வீழும் போது ராமா ராமான்னு கத்திக்கிட்டு வீழ்றான். அவன் விழும்போது ஓடி போய் வீடணன் தாங்கி அழுகுறான். இது கீர்த்திவாசன் ராமாயணத்தில் இருக்கான். உடனே ராமனுக்கு சந்தேகம் வருது, ஏய் நீ ஏன்டா போய் அழுகுறங்க? இவன் என் மகன், ஓ மகனா, முதலே சொல்லியிருக்கப்படாதா? நீ அப்படி சொல்லக்கூடாதுன்னு அவன் என்கிட்ட சத்தியம் வாங்கினான். ஏன் ஏன் இல்ல, அவன் சாகு முன்னாடி தரணீசன் சொல்றான், எங்க அப்பா எப்படியோ உங்க பின்னாடி வந்துட்டாரு, எனக்கும் ராமா உன்னை ரொம்ப பிடிக்கும், உன்னோட அம்புல செத்தேன்னா எனக்கு முக்தி கிடைக்கும், இனி பிறவி இருக்காது, அதனாலதான் நான் உன் கூட சண்டை போடணும்னு வந்தேன். ஆனா எங்க அப்பா பின்னாடியே நானும் வந்துட்டா இன்னும் கொஞ்ச காலம் கழிச்சு பேசுறவங்க எங்க அப்பாவை திட்டுற மாதிரி என்னையும் திட்டுவாங்க. இப்போ அந்த திட்டு எனக்கு இருக்காது. என் பெரியப்பனோடையே இருந்தேன், அவனுக்காக உயிர் துறந்தேன்ற பேர் மட்டும் எனக்கு இருக்கும். அது எல்லாத்தையும் விட எங்க அப்பா கிளம்பி வந்துட்டாரு. எங்க பெரியப்ப ராவணன் என்ன என்ன செய்வான்னு தெரியாது. அந்த காலத்து ட்ரம்ப்னு நினைக்கிறேன், என்ன செய்வான்னு தெரியாது. எங்க அம்மா சரமை, என் தங்கை திரிசடை, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு நான் அவன் கூடயே இருந்துட்டேன், எனக்காக அவங்க ரெண்டு பேரையும் அவன் விட்டு வச்சான் அப்படின்னு தரணீசன் சொன்னதாக கீர்த்திவாச வங்காள ராமாயணத்துல இருக்கான். அதை விட ஒரு விஷயம், எல்லாரும் போருக்கு போகும்போது வெத்தலை பாக்கு மாதிரி கொடுத்து அனுப்புவானா ராவணன். அப்படி கொடுத்து தரணீசனை அனுப்பும் போது வந்து பார்க்கிறான், அவனோட தேர்ல ராமன்னு எழுதியிருக்கான். இவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, அவன் பேரை நீ எழுதியிருக்க, ஏன்னா இவன் ராம பக்தன், அவன் பேரை ஏன்டா நீ எழுதுன? அதுக்கு தரணீசன் சொன்னானா, அவன் பேரை நான் ஏன் எழுதுறேன், எனக்கு உங்க மேலையும் பெரியம்மா மேலையும் பிரியம் ஜாஸ்தி, ரான்றது ராவண, மாங்கிறது மண்டோதரி. கதை எப்படி எல்லாம் போகுது பாத்தீங்களா? அங்கேயும் ஏதோ ஒரு பிரியம் இருந்திருக்கிறது. அங்கேயும் தன் குடும்பத்துக்காக உழைக்கிறவர்கள் இருக்கிறார்கள், உயிரை தருகிறவர்கள் இருக்கிறார்கள். அதனால முழுக்க இதை தள்ள முடியாது. அப்படின்னா அயோத்தி, அதுக்கு மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கலாமா? அயோத்தியை பத்தி நிறைய சொல்லுவாங்க. இந்த பிள்ளைங்க பிறந்து வளரும் போது நாலு பேரும் ஒன்னாவே வளர்ந்துருக்கிறாங்க, ஒருத்தர் கூட விலகல. டாக்டர் சுதா சேஷியன் ஒரு இடத்துல சொன்னது எனக்கு நினைவு வருது. இந்த குழந்தைங்க பிறந்த உடனே நாலு பேரையும் நாலு தொட்டில போட்டாங்களாம். வீர் வீர்னு அழுதுச்சான். என்னென்னமோ செஞ்சு பார்த்துருக்காங்க.
பிள்ளைய அழுகையை நிறுத்தவே இல்லை. கடைசியில வசிஷ்டர் வந்து ஒரு உபாயம் சொன்னாராம். ராமனையும் லட்சுமணனையும் ஒரு தொட்டில போடு, பரதனையும் சத்ருகனையும் ஒரு தொட்டில போடு. அழுகை நிறுத்திட்டார். குழந்தையா இருக்கும் போதே ஒரு தொட்டிலில் இணைந்து இருந்தார்கள்னு ஒரு கதை இருக்கு. அப்படின்னா வளரும் போதே சேர்ந்து வளர்ந்தவர்கள். சகோதர பாசம்னா என்ன அப்படின்னா ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகனன். அதான பேர் வைக்கிறோம். ரெட்டை பிள்ளை பிறந்தா ராமன் லட்சுமணன் அப்படித்தானே பேர் வைக்கிறோம். என்னங்க வைக்கிறதே இல்லையா? ஐயனும் இழவலும் நெய் உறும் இழையென நிலை திரிவார், பரதனும் இழவலும் பரதனும் இழவலும் என மருவினாரே அப்படின்னு கம்பன் எழுதுறான். அது பாரதி மேடம் ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த இலக்குவன் எப்பவாவது சீதை சொன்ன சுடு சொல்லை ராமனிடம் சொன்னானா? அந்த சீதை அங்க யோசிச்சு பார்க்கிறான். என்னை நாயகன் இழவலை எண்ணலா வினையேன் சொன்ன வார்த்தை கேட்டு அறிவு இழல் என்று துறந்தானோ அப்படின்னு அவன் நினைக்கிறான். நான் சொன்னதை அவன் சொல்லிட்டானா அப்படின்னு. அதை விட இலக்குவன் வந்து அண்ணன் மனசு காயப்படக்கூடாதுன்னு ஒரு இடம், ரொம்ப அருமையான இடம் ஒண்ணு உண்டு. ஐயோ முகின்னு ஒரு அரக்கி வர்றா. அவ வந்து இலக்குவனை தூக்கிட்டு போறா, காம வயப்பட்டு தூக்கிட்டு போறான். இவன் போறான், அவகிட்ட இருந்து விடுவிச்சு அவன் மூக்க அறிஞ்சிடறான். வழக்கமா அவன் செய்யறது, அவனுக்கு யாருக்கும் மூக்கு இருக்கிறது பிடிக்காது போல, நீளமா மூக்கு இருந்தா வெட்டிடுவான். ஐயோ முகி மூக்கையும் வெட்டிட்டான். வெட்டிட்டு வர்றான். வந்தா ராமனுக்கு தெரியுது அவ பெண், அதனாலதான் இவன் கொல்லலைன்னு தெரியுது. தாடகை பெண், அவளை இவன் கொன்றிருக்கான். புரியுதுங்களே? பெண்ணை கொல்வது போர் அறம் அல்ல, மனு தர்மம் அல்ல. அதனால இவன் விட்டுட்டு வந்துட்டான்றது ராமனுக்கு தெரியுது. அவன் கேட்கிறான், புன்தொழில் அணையவள் புகன்ற சீற்றத்தால் கொன்றிலை போலுமா? ஓ, மோசமான அரக்கி. இந்த புகன்ற சீற்றத்தால் அப்படின்றதுக்கு கோபப்படுவதற்கு ஒரு முறை இருக்கிறது. என்ன? பெண்கள் மீது கொலை செய்யக்கூடாதுன்றது முறை இருக்கிறது. அந்த முறைப்படி கொன்றிலை போலுமான்னு ராமன் கேட்கிறான். இப்ப இவன் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஆமா அப்படித்தானே சொல்லணும். அவன் நினைச்சது அதுதான். இப்படி சொன்னான்னா அப்போ நான் முறை தவறிட்டேன்னு அண்ணன் வருத்தப்படுவான்ல. அதனால அவன் சொல்றான், வளை எயிறு இதழோடு அறிந்து மாற்றிய அளவையில் பூசலிற்று அரற்றினள் என இளையவன் விளம்பி இரு கை கூப்பினான். என்ன அர்த்தம்? அவள் மூக்கெல்லாம் அறுத்த, அவ ரொம்ப கத்தி கதறிட்டா, அதுக்கு மேல கேட்காதஎன்ன. இளையவன் இருக்கை கூப்பினான், விட்டுருனே. என்ன அழகான இடம் பாருங்க. நான் ஒருவேளை ஆமா நான் அவளை விட்டேன்னா இவனுக்குள்ள ஒரு எண்ணம் வருமா இல்லையா?
அண்ணன் மனசுல சின்னதா கூட ஒரு வருத்தம் வரக்கூடாதுன்னு வாழ்கிற ஒரு சகோதரனை அயோத்தியில் பார்க்கிறோம். இதுக்கு மேல அக்னி பிரவேசம்லாம் பேசினாங்க. தசரதன் வரம் கொடுத்தாரு, அந்த திரும்ப வந்து வரம் கொடுத்தாருன்னு. தசரதன் சீதை கிட்ட பேசியிருக்காங்க, கவனிச்சீங்களா? தசரதன் வந்து அவனுக்கு தெரியுது, என்ன இருந்தாலும் எல்லார் முன்னாடியும் திட்டி தீக்குழி அப்படின்னு சொன்னான்னா வாயில சொல்லல, கண்ணுல ஒரு சாடை காட்டி இலக்குவன் தீ வச்சு இவன் இறங்கிட்டா தீ செல்வா என்னை அது வந்து நிச்சயமா அவன் சுட போறதில்ல, அக்னி தேவன் இவன்கிட்ட போய் கெஞ்சிறான், இவன் என்னைய சுடுறான்றான். அதனால இவ்வளவு வருத்தம் சீதை கிட்ட இருக்கும்னு ஒரு மாமனாராக உறவுன்னா அப்படித்தானுங்க. மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டை வந்தால் தீர்க்க வேண்டியது மாமியார் மாமனாருடைய பொறுப்பு என்பதை மறைந்து திரும்பி வந்த தயரதன் செய்கிறான். என்ன சொல்றான் பாருங்க. நங்கை மற்ற நின் கற்பினை உலகுக்கு நாட்ட அங்கி புக்கிடு என்று உணர்த்திய அது மனத்து அடையேல். சங்கை உற்றவர் பெறுவதும் உண்டு, அது சரதம். கங்கை நாடுடை கணவனை முனிவுறக் கருதேல். என்ன வரியாது? கங்கை நாடுடை கணவனை முனிவுறக்க, அவன் மேல கோவப்படுறாத, நல்லவன் ராமன் நல்லவன், அவனை தீக்குளிக்க சொன்னது இது சாதாரண விஷயம், எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டானேன்னு அவனை கோவிச்சுக்காத அப்படின்னு சொல்றான்னா என்னங்க இது? அயோத்தியில ஏதாவது பரவாயில்லையா? நீங்க என்ன தூங்குறத பார்த்தா நான் இன்னும் இன்னும் ஒண்ணு ரெண்டு மட்டும் சொல்லிடுறேன், ஏன்னா இருக்கு அது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள. இந்த பதினாலு வருஷம் காட்டுக்கு போனாங்கல்ல, அனுப்பி விட்டது யாரு? யாரு? என்னங்க சீதைக்கு ராமன் சித்தப்பன்ற கதையா இருக்கு. அனுப்பி விட்டவர் கைகை தானே. மீண்டு வர்றா. அப்போ ராமன் யார முதல்ல பணியணும்? கோசலையை தானே பணியணும். பெத்த தாய் அவதான், இவ தான் அனுப்பி விட்டா. ஆனா ராமன் யார பணிகிறான் பாருங்க. கைகையன் தனையை முந்த கால் உற பணிந்து. ராமன் யார பணியினா முதல்ல வந்து அனுப்பி விட்டம்மா, அரக்கர்கள் போயிட்டாங்க, நீதாம்மா தெய்வம்னு. ஏற்கனவே தெய்வம் தான், வழக்கமா கோசலையை தான் பணியணும், கல்யாணத்திலேயே அப்படிதான் செய்வான். ஆனா பதினாலு வருஷம் கழிச்சு அவன் செய்யறான். அவன் எங்க தெரியா, காட்டுல போய் இலங்கையில கஷ்டப்பட்டாலே சீதை, அவளும் அன்னமும் முன்னர் சொன்ன முறையின் அடியில் விழுந்தாள். அவளும் அதை செய்யறான்னா சின்ன மாமியாருக்கு தான் முதலிடம்.
இன்னும் ஒண்ணு ரெண்டு, இதுவும் சீதை நினைத்து பார்ப்பது. உறவுகளை மதிக்கிறதுனா என்ன? அவர் அசோகவனத்திலிருந்து நினைச்சு பார்க்கிறார். கல்யாணம் நடக்கும்போது ராமனின் பாதங்களை கழுவி ஒரு சடங்கு செய்யணும்னு ஜனகன் கையை நீட்டுறான். அப்போ ராமன் மகா பெரிய ஞானியா ஜனகன், அவன் வந்து என் காலை தொடுறதான்னு அந்த கால் கைகளை விலக்குறான். விலக்கி தர்ப்பை பக்கம் தன் காலை நகர்த்துகிறான். அந்த பெருந்தன்மையை சீதை நினைக்கிறான். மெய்த்த தாதை விரும்பின நீட்டிய கைத்தலங்களை கைகளின் நீக்கி வேறு உய்த்த போது தருப்பையில் ஒன்பதம் வைத்த வேதிகை செய்தி மனக்கொள்வாள் அப்படின்னு கம்பன் எழுதுறான். ஏன்னா வரப்போகிற மாமனார், இப்ப நம்ம எல்லாம் மாமனாரை போட்டு பாடா படுத்துறோம். ஆனா ராமன் மாமனார் கா அவ வந்து நம்ம காலை தொற்றக்கூடாதுன்னு பக்குவமா நடந்துகிட்டான்றத எவ்வளவு காலம் கழிச்சு சீதை நினைத்து பார்க்கிறார். இன்னும் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். அயோமுகி படல திரும்ப வாங்க. அயோமுகி படலத்துல இலக்குவனை காணோம். ராமன் ரொம்ப பதறான். அப்போ அவன் பேசுறான், வாளை எடுத்து சாகலாமான்னு பாக்குறான். தன்னை குத்தி கொ செத்துருவோம், என் சகோதரன் இல்லை, மனைவியும் போயிட்டா, இனிமே நான் வாழ்ந்து என்ன செய்வது அப்படின்னு வாளை கையில எடுத்துறான். எடுத்துட்டு அவன் சொல்றான், அறப்பால் உழவேல் அவன் என் முன்னவனாய் பிறப்பான், உரில் வந்து பிறக்க எனா மரப்பால் வடிவாள் கொடு மண் உயிரை துறப்பான் உருகின்ற தொடர்ச்சியின் வாய். இது என்ன பொருள்னா, ஒருவேளை நல்வினை பயன் இருக்குமானால் அடுத்த பிறவியில் இலக்குவன் எனக்கு அண்ணனாக பிறப்பான், நான் அவனுக்கு தம்பியாக பிறந்து அவன் எனக்கு செய்ததெல்லாம் செய்வேன், இப்போதைக்கு நான் இறக்கப் போகிறேன் என்று ராமன் நினைக்கிறான் என்றால், இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்று சீதைகிட்ட சொன்னான். ஆனா இலக்குவனை நினைச்சு அடுத்த பிறவில நீ அண்ணனா பிறக்கணும் தானே ஒருத்தன் நினைக்கிறான்னா, அந்த ஆசை, அந்த காதல், அந்த அன்பு, அந்த பாசம், அந்த உறவு எனக்கு என்னவோ இலங்கையை விட அயோத்தியில் அதிகமாக இருக்கிறது. அயோத்தி தான் உறவுகளை பெரிதும் போற்றியது.
அந்த உறவுகள் என்றும் தொடர்க. சகோதர பாசம் இருக்கணும் நம்ம மத்தியில. ராமாயணம் பேசுறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு, வாழ்வியலில் அதை பின்பற்ற வேண்டும் என்பதுதான். அதை மக்களுக்கு சொல்வதற்கு தான் கம்பன் கழகங்கள். இத்தனை நெருக்கடியிலும் இதை நடத்துகிற தில்லி கம்பன் கழகத்தாருக்கு நன்றி சொல்லி, உறவுகளை பெரிதும் போற்றியது அயோத்தி வாசிகளே என்று சொல்லி நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.
கம்பன் தமிழின் அருமை காதால் கேட்பது பெருமை என்பார்கள். இரண்டு நாட்களாக நமக்கு அந்த பெருமை கிடைத்தது.